இங்கே வயிறுக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் மரமாழ்ந்த பழக்கம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இங்கே நடந்த நிகழ்ச்சிகள் சார் வைத்தியநாதன் சார் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது விநாயக் ஒரு நல்ல ரொம்ப திறமாக ஒரு நல்ல டேரக்டர் வந்து இண்டஸ்ட்ரி லான்ச் பண்ணியிருக்கோம் அப்படின்னு ரொம்ப பெருமையாக இருக்குது எனக்கு இன்றைக்கி கண்டிப்பாக ஒரு ஒரு பெரிய லாங் ஜேர்னி உங்களுக்கு இருக்குது மேனாக் ரொம்ப பெருசாக வருது ஃப்யூச்சரில் படக்கமாக தேங்க்யூம்மா தேங்க்யூமா தேங்க்யூம்மா தேங்க்யூ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நிறைய படங்கள் தொடர்ந்து நீங்கள் பெருசு பெருசாக பண்ணுவீங்க ஆக்சுவலாக சந்தோஷம் இந்த மேடையில் இருக்கிற கொஞ்சம் அத்தனை பேரும் இல்லாமல் இந்த படம் இல்லை இந்த விஜய் தான் ஆரம்பம் என்னோடய எல்லா படத்துக்கும் இல்லை அப்ராக்சிமேட்லி டென் மூவிஸ் என்னோடய சவுண்ட் டிசைனர் என்னோடய சவுண்ட் இன்ஜினியர் ரமத்துல்லா தனஞ்சீன் சார் என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்ட் படங்கள் எல்லாம் தான் நிறைய படங்கள் சேர்ந்து பயணிச்சிருக்குறோம் அண்டு ஷிமோனா ஸ்டாலின் ஹீரோயினுக்கு அப்புறம் வரேன் ஒரு மேட் வச்சுருக்கேன் ஆக்சுவலாக தலைவர் சார் விஜய் சாரோட பை எக்ஸ்பீரியன்ஸ் அவரோட இதெல்லாம் நான் பார்த்தேன் சார் உண்மையில டெரேசிங்காக இருந்துச்சு நீங்கள் பார்த்தது நீங்கள் உங்கள் டயலாக் டெலிவரி எல்லாமே ரொம்ப கம்பீரமான ஒரு நான் சின்ன வயசில் இருக்கும்போதே உங்களை உங்களோட டிவி விஜய் டிவி தானே சார் இப்போ வந்த சீரியல் ஆக்சுவலாக நீலாமாலா நீலாமலா இருந்து உங்களை வாட்ச் பண்ணுறேன் சார் ரொம்ப ரொம்ப ஒண்டர்ஃபுல் ஆக்டர் நீங்கள் இன்றைக்கி விழாநாயகன் பரத் செல்லக்கிளி அப்படின்ற ஒரு சாங் போதும் பரத் நீங்கள் எவ்வளோ பெரிய கம்போஸர் நான் சொல்கிறதுக்கு இந்த இந்த படத்தில் எட்டு சாங் இருக்குது எட்டு சாங் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஸ்டைலில் இருக்கும் ஆக்சுவலாக அதில் செல்லக்கி வந்து என்னோட ஃபேவரேட் சாங் எல்லா சாங்குமே கண்டிப்பாக சிறு என்ற பாட்டு எல்லாமே உங்கள் ரெக்கார்டிங் எல்லாமே பெருசாக பேசப்படும் உங்களுக்கும் விநாயக உள்ள ஒரு தொடர்பு வந்து பார்த்தீங்கன்னா யுவன் சங்கர் செல்வர் ராகவன் கௌதம் அணி ஹரிஸ் ஜெயராஜ் சங்கர் அது இந்த மாதிரி நீங்கள் உங்கள் ரெண்டு பேரும் தொடர்ந்து எல்லா படங்களையும் இருந்து நிறைய படங்கள் கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன் ஆஸ் அ பேர் நீங்கள் பெரிய சக்ஸஸ்ஃபுல் பேராக இருப்பீங்க கண்டிப்பாக தேங்க்யூ தேங்க்யூ சார் ஃபைட் மாஸ்டர் சார் ரொம்ப தேங்க்ஸ் சார் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க இந்த ஃபைட் ஃபுல்லாகவே ரொம்ப நல்லா நேச்சுரல் நான் தேங்க்யூ சார் அப்புறம் சார் தேங்க்யூ ஸோ மச் இதெல்லாம் ஆர்டர் வச்சுருக்கீங்க நீங்கள் இந்த மாஸ்டர் தினேஷ் சாருக்கு ரொம்ப நன்றி அப்புறம் விக்கி அசிஸ்ட் பண்ணிங்க டே நைட் உக்காந்து தேங்க்யூ அவர் வந்து கணம் படத்தோட டேரக்டர் ஸ்ரீ அவர் வந்து அவரோட அசிஸ்டண்ட்டாக தான் நிறைய படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கார் ஆடுக்கு ரொம்ப நன்றி அப்புறம் வந்து நம் ஆள் மிருனாலினி ரொம்ப ரொம்ப நல்ல தன்மையான ரொம்ப சிம்பிளான ஒரு நல்ல ஒரு பொண்ணு நிறைய பேசிகிட்டு இருப்போம் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இந்த படத்தை எப்படி ஹிட் பண்ணுறது எப்படி ப்ரொமோட் பண்ணுறது என்ன ஸ்டைலில் யோசிக்கலாம் ப்ரொமோஷன் இருக்குன்னு சொல்லிட்டு கடைசியில் ஏதாவது கிசு கிசு கொடுத்தி போட்டுடலாமா எனக்கும் உங்களுக்கும் அப்படின்லாம் பிளான் பண்ணோம் இல்லை மிருனா பிளான் பண்ணிட்டு இருந்தோம் எப்படி பேசலாம் உங்களை பற்றி என்ன சொல்லலாம் என்னை பற்றி என்ன சொல்லலாம் அப்படின்ற மாதிரி பயிர் டிஸ்கஷன் பண்ணி டைம் இல்லாமல் போயிடுச்சு அதுக்குள்ளே ஷூட்டிங் முடிஞ்சிடுச்சு எனக்கு எதுவும் எப்படி பண்ணுறதுன்னு முடியல இப்ப அவங்கள வச்சுட்டு கிசு கிசு பண்ணலாமா ஏதாவது எடுத்து கொடுங்க சார் என்ன சொன்னா கிசு கிசு வரும் நிறைய ட்ரை பண்ணோம் இது ஒர்க் அவுட் ஏதாவது ஐடியா அடுத்த தொடர்ந்து சார் யாராவது ஓகேவா ரெண்டு மூணு படங்கள் லேக் படத்துல வந்தா ஓ வந்துருமா சார் சார் முத முதல்ல ஒரு லவ் ஸ்டோரியில் நடிச்சிருக்கேன் சொன்ன மாதிரி எல்லா படத்துலேயும் ஒரு இஷ்யூ வந்துடும் ஏதாவது உலகத்தை காப்பாற்றுற மாதிரி ஒரு கதை வந்துடும் விநாயக் வந்து வரும்போது எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு என்ன எனக்கு எப்படி இந்த ஸ்டோரி பண்ணீங்கன்ற ரொம்ப ஆச்சரியமாக கேட்டேன் ரொம்ப நல்லா இருக்கு ஒரு ஒருத்த லவ் எவ்வளோ எக்ஸ்ட்ரீமாக பண்ணுறான் லவ்னா என்ன எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கான ஒரு பெரிய சான்று ப்ளஸ் வந்து ஒரு பொண்ணு ஒரு பையன் எப்படி கொடுமைப்படுத்துறா அப்படின்றதுக்கான ஒரு எக்ஸாம்பிளாகவும் அது எப்படி ஒருத்தன் பொறுத்துக்கிறான் நம்மளாம் எப்படி பொறுத்துக்கிறோம் நம்ம எப்படி பொறுத்துக்குறோம் அப்படின்றதுக்கான ஒரு இதாகவும் இந்த படம் நீங்க பாக்கலாம் கண்டிப்பாக ஒரு பணவன் அந்த லவ் லவ்வர்ஸ் எப்படி இருக்கணும் எப்படி லவ் பண்ணணும் அப்படின்னு பல விஷயங்கள் இந்த படத்துல நம்ம கற்றுக்கலாம் இந்த படம் வந்து ரம்ஜான் அன்னைக்கு தேர்ட்டில் ரிலீஸ் ஆகுது ஓகே எல்லாருக்கும் இந்த படம் வந்து குடும்பத்தோடு பார்க்கற மாதிரி பிடிக்கும் வயசானவங்களும் பார்க்கலாம் யூத்தும் பார்க்கலாம் யாருலாம் லவ் பற்றி தெரிஞ்சு கொடுப்பீங்களோ லவ் பண்றீங்களோ லவ்வோட இன்னொரு பெர்செப்ஷன் நீங்க பார்க்கலாம் இந்த படத்துல தேங்க்யூ ஸோ மச் யார் விஷ் பண்ணுறாங்க தேங்க்யூ தேங்க்யூ